வேலை வாங்கி தருவதாக இளம்பெண் வன்கொடுமை, இருவர் கைது. இளம்பெண் பாலியல் வன்கொடுமை, தோழியுடன் லாரி ஓட்டுநர் கைது. கோயம்பேட்டில் இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக லாரி ஓட்டுநர் மற்றும் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கர்நாடகா மாநிலம் மைசூரை சேர்ந்த 19 வயது பெண் கோயம்புத்தூரில் உள்ள தனது பெற்றோரை சந்தித்துவிட்டு வேலை தேடி சென்னை வந்தார். பின்னர் சென்னை கோவிலம்பாக்கத்தில் உள்ள தனது தோழியின் வீட்டிற்கு சென்று தங்கிவிட்டு தான் வேலை தேடி வந்த விவரத்தையும் கூறினார். மீண்டும் மைசூர் செல்வதற்காக சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு வந்த அப்பெண்ணிடம் பழக்கம் இல்லாத ஒரு நபர் வேலை வாங்கி தருவதாக பேச்சு கொடுத்துள்ளார். வேலை கிடைக்கும் வரை தனது அக்கா வீட்டில் இருக்குமாறு கூறி அப்பா என்னை அரும்பாக்கத்தில் உள்ள தனது தோழியின் வீட்டிற்கு அந்த நபரை அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு சென்றதும் இளம்பெண்ணை அடைத்து வைத்த அந்த நபர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அந்த நபருக்கு அவரது தோழியும் உடந்தையாக இருந்துள்ளார். இதையடுத்து செல்போன் மூலம் காவல்துறையை தொடர்பு கொண்ட இளம்பெண் தான் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக தகவல் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கோயம்பேடு மகளிர் காவல் ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் அப்பெண்ணின் இருப்பிடம் சென்று அவரை அதிரடியாக மீட்டனர். இதைத் தொடர்ந்து அப்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த நபரும் அவரது தோழியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் நடைபெற்ற விசாரணையில் அந்த நபர் வேலூர் வாலாஜா பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பதும் அவர் சென்னையில் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வருவதும் தெரியவந்தது. அவரை கைது செய்த போலீசார் அவரது தோழியான மடிப்பாக்கத்தை சேர்ந்த ஷக்கீலா அந்த பெண்ணையும் கைது செய்தனர். இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் பின்னர் சிறையில் அடைத்தனர்.